நான் இந்த ஊர் இப்படின்னு நினச்சிட்டேண்ணா.
இல்லை இல்லை பரவாயில்ல.
ஓடிபிண்ணா
ஓடிபி சொல்லட்டுமா? Nine eight seven six one zero.
nine eight seven six one zero. ஆ ஓகேண்ணா.
இவ்வளோ பெருசாக இருக்கா?
முன்னால் வச்சுக்கலாண்ணா.
ஆ போதா?
ம்
ஆ ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
சரி. நான் இந்த ஊரை நினச்சிட்டேன், மேலே நினச்சிருப்பேன்.
பரவாயில்ல.
சரி.
ஓலா. ஏய் வந்துட்டேன் குட்டி பிள்ளை. டேய்
என்னது
என்னது இது பாப்பாவுக்கு?
கிஃப்டா?
ஆ பரிசு. என்ன பரிசு?
என்னவா இருக்கும்? ஓபன் பண்ணி பார்த்துடலாமா?
ஆ நடு போகலாம், உள்ளே போகலாம், உள்ளே போகலாம். எடு, எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ வா வா, உள்ள போய் பார்க்கலாம் வா. ஆ எடுத்துன்னு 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 ஓடி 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 ஓடி, தூக்கி தூக்கி அந்த அங்க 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 லைட். என்னவா இருக்கும் பாப்பாக்கு?
ம் கத்திரி எடுத்து அதை கட் பண்ணு.
என்ன பரிசு?
தங்க பிள்ளைக்கு என்னது? என்ன பரிசு இது? பாப்பா இப்ப ஷாக் ஆகுது பாரு.
கை விட்டு பார்த்துருச்சு அப்படின்னுது.
என்னன்னு பாத்துருவோமா? எப்பா சைக்கிள் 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 ரெண்டடே. என்னடா இதெல்லாம் தனித்தனியா வந்திருக்கே? அப்பா தான் இதெல்லாம் வந்து
அந்த
அப்பா. ஆ ஆ
ட்ரிங் ட்ரிங் ட்ரிங்
ம் நீங்கள் இப்போ கூட்டுங்க இதெல்லாம். குடு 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 குடு. ஆ என்ன சாமி? ட்ரின் ட்ரின்.
ட்ரிங் ட்ரிங் ட்ரிங்.
ம் அடேப்பா.
அதேதான். சிசர்.
என்ன சாமி? ட்ரின் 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 ட்ரின். பெல்லெல்லாம் இருக்கா? அப்பா கிட்ட கொடுப்பா. Surprise gift, surprise gift. தங்க பிள்ளை, தங்க பிள்ளை, என்ன சாமி இது? ட்ரின் ட்ரின் ட்ரின். நீ ஓட்டணும் இதை, சைக்கிள் ஓட்டணும், அதுக்கு தான் இது.
கை கை கை.
எங்க பாரு தங்க பிள்ளை, எங்க பாரு எங்க பாரு.
எப்படி?
ம்
பிரபு கால் கால் வெயிட்லாம் கிடையாது.
வெயிட்டாக இருக்கா என்ன? ஆ
ம்
எங்க பாரு எங்க பாரு. எல்லாம் தனித்தனியாக கொடுத்துட்றான். ஆ நாம தான் ஃபிட் பண்ணிக்கணும் தானே.
ஆமாம் ம்
இதை எடுத்து கொடுத்தாங்க பிள்ளை, இதை எடுத்து கொடு அப்பா கிட்ட. இது இது எது இது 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 இதை எடுத்து கொடு.
ம்
ம் ஆ போய் எங்கே பாரு, ஓட்டு ஓட்டு. ம் ஓட்டு ஓட்டு ஓட்டு. ட்ரின் ட்ரின். ஆ ம் ம் என்னது இது? இது என்னன்னு தெரியலையே. தங்க பொண்ணே, என்னது இது? இங்கே காட்டு காட்டு. இந்தா இது என்னன்னு பாரு, இது என்னன்னு பாரு. இந்தா அப்பா கிட்ட கொடுத்துரு. இந்தா இது அப்பா கிட்ட கொடுத்துரு.
அவளுக்கு ஒரு ஆர்வமாக இருந்துச்சு.
ஆ போட்டுறேன்.
அந்த இது எடுக்குது.
ம்
கேட்லாக் என்ன இருக்குல்ல?
எதுவும் இல்லையாட்டேங்க.
ஒன்று கூட இல்லையா?
ஆஹா
இது கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணணும் பேபி. இது ப்ரெஸ் பண்ணி தரணும். ஒரு நிமிஷம் ஆஃப் பண்ணு.
நீ விட்டேன்னா நானே வந்து பூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது பிள்ளை.
ஓகேவா? இந்த பக்கம் தான் வருமா அது? இது இந்த பக்கம் வராது. ஆ சரி, அப்படியே ஆர்வம் தாங்கலை.
ம் ம் அவளே அவளே ஃபிட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறா. ம்
ம்
எல்லாமே கற்றுக்க மாட்டேங்குது.
ம் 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 இதுதான்.
ஆ டேய் திருப்பி போடுறேன். அது முன்னாடி வரணும் தானே?
ம்
ம் அப்படியே வரணும்.
அப்படியே வராது. ஆஃப் பண்ண ஒரு நிமிஷம். இது எனக்கு ஒரு
ஏறி உக்காந்துக்கலாமான்னுது பாப்பாக்கு.
ச ச ட்ரை சைக்கிள்.
பைசைக்கிளா ட்ரை சைக்கிளா?
இதுக்கு பேர் ட்ரை சைக்கிள்.
ம் ரின் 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 ரின்னா
இன்னும் கொஞ்ச நேரம் நீ பொறுத்து தான்.
தூக்கினே போயிடலானுங்குது பிள்ளைக்கு. செம்மே தூக்கிட்டு போய் அப்படியே உக்காந்து ஓட்டிடலாமா? ம் ரின் ரின்.
அந்த கப் போட்டோம்னா உக்காராதுன்னு நினைக்கிறேன். அது கப் தான் ஒட்டிருந்தாங்க.
இதா
ம் பின்னாடி அந்த வைக்கிறது
அது போடணும். அது இங்கே இந்த ஸ்க்ரூ கழட்டிட்டு போடுறது.
ம்
இது எதுக்கு இதெல்லாம்?
ஏ பொம்மை இது இது டாய்ஸு.
டாய்ஸு வச்சுக்கிறது, ஸ்நாக்ஸ் வச்சுக்கிறது முன்னாடி. ஆமாம் தானே?
இதில் போய் என்ன ஸ்நாக்ஸ்
அதெல்லாம் ஒரு அட்ராக்ஷனுக்காக தான் கொடுக்குறது. அதெல்லாம் யாரும் பயன்படுத்துறது இல்லை.
இப்படியா வருது?
ம் ம் அதில் உட்கார்றது, அது உட்கார்றது இல்லை.
ம்
அதில் உட்காரக்கூடாது. ஆ சைக்கிள் ஓட்ட போறியா பாப்பா? ஆ ஏறி உட்காந்து ஓட்டு, அவ்வளோதான் முடிஞ்சுது.
இன்னும் பெல் மட்டும் போகணும்.
பெல்லு வேற.
ம்
ம் ம் ஆ ஓட்டு சாமி, இந்தா. ஆ ம் கால் எட்டுமா?
இரு இரு. ம் ம்
கால் எட்டுமா? ம் அச்சோ.
கை கை கை.
என்ன டிங் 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 டிங்.
ம், அவ்வளோதான், வண்டி ரெடி ஆயிடுச்சு.
வண்டி ரெடி, வண்டி ரெடி.
ஓகே.
ஓரம்போ ஓரம்போ
காலே எட்டலையப்பா, காலே எட்டலையப்பா.
ஓரம்போ ஓரம்போ, எங்க வண்டி வருது. ஓரம்போ ஓரம்போ. காலை எட்டு சாமி. ஆ ஆ காலை எடுத்து போட்டு.
இறங்குதா இருக்குது. அதான் இறங்கியாச்சு.
ஆ ஏறி உட்காந்து ஓட்டு.
இது வேற கையில் இந்த பெல்ட் எப்படி போடுறது?
ஓடி வா ஓடி வா ஓடி வா ஓடி வா.
நான் நீ உக்கார் சாமி, நான் நான் தள்ளி விட்றேன் வண்டி. இரு.
சீட் பெல்ட்டா?
ம்,
இருப்பா, இரு இரு. கீழே இறங்கக்கூடாது.
ஏறி உட்காருப்பா.
ஆ வண்டி திருப்புங்க. நீ பிடிச்சிக்கோ, கை பிடிச்சி பிடிச்சி.
இங்கே தூக்கி காலை வச்சுக்க மேலே. ஆ.